தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நவம்பர் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை சரியாக மாலை ஆறு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது வந்து ஒரு சின்ன குறுஞ்செய்தியான அறிக்கைன்னு சொல்லலாம். நம்ம எதுக்காக அப்படின்றத நம்ம இப்போ வந்து ஊடகங்களில் புயலின் நகர்வானது குறைந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு நிலவம் நிலவரம் கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது எதன் காரணமாக அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நிகழ்வானது தன்னுடைய பாதையிலிருந்து திசை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அதனுடைய வேகமானது மாறுபடக்கூடியன்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதுவே அதனுடைய வேகத்தின் குறைபாடிற்கு காரணம் சொல்லலாம். இது வரக்கூடிய மணி நேரங்கள் நம்ம எதிர்பார்த்த திசையை, அதாவது வடகிழக்காக நகர்ந்து அது திரிகோணமலையை தாண்டி முல்லைத்தீவு, அதாவது முல்லைத்தீவிற்கு சற்றே மேற்கு வடமேற்கு திசையாக நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தமிழகக்கரை நோக்கி நகரும் பொழுது இப்போது டெல்டா கடலோரத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவும் தென்கடலோரத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிலையில் அடுத்தடுத்த நேரங்களில் உள் மாவட்டங்களும் எதிர்பார்க்கப்பட்டது. அது மதுரைக்கும் சில இடங்களில் அங்கேயும் சென்று கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தெரிய கொடுத்து வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இது படிப்படியாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் இந்த நிகழ்வு முன்னேறி வரக்கூடிய த தமிழகக்கரை நோக்கி வரக்கூடிய நேரங்களில் மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இன்னும் முழுமையான அறிக்கை என்னன்றது நம்ம வந்து இப்போ கடந்த கால அறிக்கையிலும் கொடுத்துருக்கோம். இப்போ சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே நம்ம அறிக்கை கொடுத்துருக்கோம். அதை போய் பார்க்கலாம். வானிலையோடு இணைந்திருங்கள்.